பேசுனாங்க. ஒரே வீட்ல இருக்கோம். நான் எப்படி ஆண்டி அவங்கள பார்த்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு போக முடியும்?
இந்த ஆரம்பிச்சிட்டான்ல.
இல்ல இருங்க, வாய கொட்டா டேய்.
ஃபேண்டசி பேசாதீங்க.
கோட்டா.
ஆமா, என்னமோ இந்த வீட்டு ஜட்ஜு மாதிரி ஆர்டர்லாம் போட்டிருக்க.
சார், எங்க ஐஜி யாரையாச்சும் அனுப்பிடுவா சார்?
ஐஜி அனுப்புங்க.
சென்னை லெவலுக்கு உங்க அனுப்பலாம். ஓகேவா சார்?
ஓகே தான், பரவாயில்ல, பரவாயில்ல.
ஓகேவா சார்? ஓகேவா சார்?
மீனாவை பத்தி ஏன் பேசக்கூடாது? நானே அவங்க வீட்டுக்கு போய் மீனாவை பார்த்துட்டு தான் வந்தேன்.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில நம்ம.
நீயும் போய் பாத்தியா? ஏன்?
அவளுக்கு பார்க்கணும்னு தோணு இருக்கு, போய் பார்த்துட்டு வந்திருக்கா.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
நானும் காலையில மீனா போய் பார்த்துட்டு தான் வந்தேன்.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான் வந்து ஜாலியா இருக்கு.
சீரியஸா விளையாடாம ஜாலியா இரு.
ஜாலியா இருக்கேன் நான்.
அவளுக்கு இன்னும் திமிரு அதிகமாதான் ஆகும். அப்புறம் எப்படி அவன் நம்மள மதிப்பா?
இதுல போய்
இப்பதான் நான் பிள்ளைகிட்ட ஒரு பேசி மரியாதையா வச்சு இது பண்ணிருக்கேன்.
இதெல்லாம் வாரணம் ஆயிரம் பிஜிஎம் வேற.
ஆமாப்பா, நீங்க ஏன்பா அவங்க வீட்டுக்கெல்லாம் போறீங்க?
போனா என்னடா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கியே.
பொண்ணுங்க பிறக்கல, ஆனா நம்ம வீட்டுக்கு வந்த 3 மருமகளுமே நமக்கு பொண்ணு மாதிரி தான்.
அவனை நீங்க வெளியே விட்டு பாருங்க, அவன் என்ன வேலை பண்றான்னு உங்களுக்கு. அவன் கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தனும் சரியில்லை.
அப்படியே நமக்கு ஒரு பொண்ணு இருந்திருந்தாலும் இவள மாதிரி திமிர் பிடிச்சவளா நான் வளர்த்திருக்க மாட்டேன்.
நான் மட்டும் அங்க இருந்தேன்னு வச்சுக்கோங்க,
புடுங்கிருப்பாரு. அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு.